அமெரிக்க அதிபர் trump தனக்கு தானே முடிச்சுகள் போட்டுக் கொண்டு விட்டார் போல் தோன்றுகிறது. கட்டவிழ்த்து விடப்பட்ட முரட்டு காலை போல் நடந்து கொள்கிறார் அதிபர். யாரை பற்றியும் எனக்கு கவலை இல்லை என்கிறார். அவருடைய இந்த போக்கு உலக நாடுகளை மட்டுமல்ல, அமெரிக்க மக்களையே அச்சுறுத்தியுள்ளது. தன் செயல்பாட்டின் விளைவுகளை முன்கூட்டியே யோசித்து அறிந்து கொள்வது ஒரு தலைவனின் கடமை. trump இதை செய்ய தவறிவிட்டார். தான் அறிவித்த புதிய இறக்குமதி வரி கொள்கையின் பின்விளைவுகளை பற்றி அவர் அறியவில்லை. மேக் அமெரிக்கன் கிரேட் அகெயின் என்பதுதான் அவருடைய அறிவிக்கப்பட்ட கொள்கை. இது தவறு ஏதுமில்லை. ஆனால் அவருடைய சமீபத்திய நடவடிக்கைகள் இந்த இலக்கை நோக்கி அமெரிக்காவை அழைத்து செல்லுமா என்பது கேள்விக்குறியாகிவிட்டது. அமெரிக்க பொருளாதாரத்தை பலப்படுத்துவதை விட மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக உக்ரைன் மீது யுத்தத்தை தொடரும் ரஷ்யாவையும், ரஷ்ய பொருட்களை வாங்கி ரஷ்யாவுக்கு உதவும் இந்தியா போன்ற நாடுகளையும் பழி வாங்குவதே அதிபர் ட்ரம்பின் நோக்கம் என்பது தெரிகிறது. இந்த இரண்டையும் போட்டு குழப்பிக் கொள்கிறாரா trump? இவரை குழப்பவாதி என்று அழைப்பதா, சிக்கல் சிகரம் என்று அழைப்பதா என்று புரியவில்லை. இன்று இரவிலிருந்து அமெரிக்காவில் பில்லியன் பில்லியனாக டாலர் மழை பொழியும் என்றார் trump. அந்த பில்லியன் டாலர்களை நீங்கள் வரி விதிக்கும் இந்தியாவோ சீனாவோ பிரேசிலோ தென்னாப்பிரிக்காவோ இந்தோனேஷியாவோ கொடுக்க போவதில்லை, நாங்கள் தான் கொடுக்க வேண்டும், தெரியுமா உங்களுக்கு என்று அங்குள்ள வணிக மற்றும் தொழிலதிபர்கள் ட்ரம்பை கேட்க ஆரம்பித்து விட்டார்கள். ட்ரம்பின் முதல் ஆட்சியில் துணை அதிபராக இருந்த மைக் பென்ஸ் ட்ரம்புக்கு அறிவுரை கூற ஆரம்பித்து விட்டார். சீனாவையும் இந்தியாவையும் ஒரே மாதிரி பார்க்கக்கூடாது. இந்தியா ஒரு நம்பிக்கைக்கு பாத்திரமான நாடு. இருபது ஆண்டுகள் கஷ்டப்பட்டு உருவாக்கிய நட்பை கெடுக்கக்கூடாது. இந்தியாவை விட அதிகமாக சீனா தான் ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குகிறது. அப்படி இருக்கும்போது இந்தியாவை மட்டும் ஏன் பழிவாங்க வேண்டும் என்று அமெரிக்க ஜனாதிபதி பதவிக்கு ட்ரம்புக்கு போட்டியாக இருந்த நிக்கி ஹேலே என்னும் செல்வாக்கு மிக்க இந்திய வம்சாவளி தலைவரும் ட்ரம்புக்கு அறிவுரை கூறுகிறார். மூலப்பொருட்களுக்கு இறக்குமதி மட்டுமே நம்பியிருக்கும் பல அமெரிக்க தொழில்கள் இந்த திடீர் இறக்குமதி வரி காரணமாக தங்கள் உற்பத்தி அட்டவணைகளில் மாற்றங்கள் கொண்டு வரும் கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டுள்ளன. அமெரிக்காவின் மிகப்பெரிய கார் உற்பத்தியாளர் ஃபோர்ட் என்ற நிறுவனம் கூடுதல் இறக்குமதி வரி காரணமாக கடந்த மூன்று மாதங்களில் மட்டுமே எண்ணூறு மில்லியன் அமெரிக்க டாலர்களை இழந்துள்ளது. மிக அதிக இறக்குமதி வரி காரணமாக இந்தியா, பிரேசில் மற்றும் சீன பொருட்களை இறக்குமதி செய்வது கட்டுப்படியாகாது. சரி, வேறு எந்த நாட்டிலிருந்து வாங்கலாம்? எந்த நாட்டில் இவ்வளவு உற்பத்தி திறன் இருக்கிறது? எந்த நாட்டின் பொருட்கள் இதைவிட குறைந்த விலையில் கிடைக்கும்? புதிய வரி விதிப்புக்கு பிறகு எந்த நாட்டு பொருட்கள் மலிவானவை? இந்தியா, சீனா போல் வேறு எந்த நாடு நம் தேவைக்கு ஏற்றாற்போல் இவ்வளவு பெரிய அளவில் சரியான நேரத்தில் சப்ளை செய்ய முடியும் என்பன போன்ற பல கேள்விகள் அமெரிக்க இறக்குமதியாளர்களை குழப்பத்தில் தள்ளிவிட்டுள்ளன. இதன் காரணமாக அமெரிக்க தொழில் நிறுவனங்களின் சப்ளை செயின், அதாவது விநியோக சங்கிலியில் தட்டுப்பாடுகள் ஏற்பட்டுள்ளன. இது அமெரிக்க பொருளாதாரத்தை வெகுவாக பாதிக்கும். தொழில்களில் லாபம் குறையும், விலைவாசி ஏறும், மக்களின் நுகர்வு குறையும். இது அமெரிக்க பொருளாதாரத்தில் பின்னடைவை ஏற்படுத்தும். இந்த குழப்பமான சூழ்நிலையில் புதிய முதலீடுகளும் ஆலை விரிவாக்க திட்டங்களும் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. அமேசான், வால்மார்ட் போன்ற மிகப்பெரிய இறக்குமதி கம்பெனிகள் இந்திய பொருட்கள் இறக்குமதியை தற்காலிகமாக நிறுத்தி வைத்துள்ளன.
பொருட்கள் தட்டுப்பாடும் அதனைத் தொடர்ந்து விலையேற்றமும் ஆரம்பமாகிவிட்டன. உருளைக்கிழங்கின் விலை கூட அதிகமாகிவிட்டது. உருளைக்கிழங்கில் செய்யப்படும் French fries out of stock ஆகிவிட்டது. கே எஃப் சி போன்ற பெரிய கம்பெனிகளின் நிலைமை என்னாகும் என்று தெரியவில்லை. டிரம்பின் அகதிகள் வெளியேற்ற கொள்கையும் காவல்துறையின் மிரட்டல்களும் மக்களை பீதியடைய செய்துள்ளன. விவசாயிகள் தோட்டங்களில் இருந்து தங்களுக்கு தேவையான பழங்கள், காய்கறிகள், கிழங்குகளை தாங்களே பறித்துக் கொண்டு அதற்கான விலையை கொடுத்து வீடு செல்வது குறைந்துவிட்டது. இந்த வழக்கத்தினால் விவசாயிகளுக்கு அறுவடை செலவும் போக்குவரத்து செலவும் மிச்சமாயிற்று. இது தற்போது நின்றுவிட்டது. விவசாய பணிகள், வீட்டு பணிகள், சிறு சிறு சேவைகள் செய்பவர்கள் பெரும்பாலும் வெளிநாட்டவர்கள்தான். ஆனால் குடியுரிமை சட்டத்திற்கு பயந்து இவர்கள் வேலைக்கு போவது குறைவதால் அமெரிக்கர்களுக்கு இயல்பு வாழ்க்கை தத்தளிக்கிறது. கடந்த மாதங்களில் சிறிது சிறிதாக தோன்றிய அதிருப்தி இன்று பெரிய அளவில் trump அரசுக்கு எதிர்ப்பாக மாறி வருகிறது. மக்களும் தொழிலதிபர்களும் வணிகர்களும் டிரம்பின் புதிய பொருளாதார கொள்கை மீது நம்பிக்கை இழந்து வருகிறார்கள். உள்நாட்டில் இவ்வளவு தீவிர எதிர்ப்பு வரும் என்பதை trump எதிர்பார்த்திருக்கவில்லை. இன்டெல் நிறுவனத்தின் அதிபர் நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் என்கிறார் trump. இதுபோன்ற மிரட்டல்கள் அமெரிக்காவில் தொழில் நிறுவனங்களை பாதிக்கும். அமெரிக்காவின் அதிநவீன தொழில்நுட்ப துறைகளில் பணிபுரியும் வெளிநாட்டவருக்கு எச் ஒன் பி விசா கொடுக்கப்படுகிறது. இதில் எழுபது சதவீதம் இந்தியர்களே. இந்த விசா விநியோகத்தை கட்டுப்படுத்தி இந்தியர்களுக்கு பாடம் புகட்ட முயற்சிக்கிறார் trump. ஆனால் இது அமெரிக்காவுக்கே ஆபத்தாக முடியும் என்கிறார்கள் அமெரிக்க தொழிலதிபர்கள். உக்ரைன் நாட்டை பங்கு போட அமெரிக்கா ரஷ்யாவுடன் ரகசிய பேச்சுவார்த்தை நடப்பதாக தகவல் வந்துள்ளது. உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி இதற்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதெல்லாம் எங்கு போய் முடியும் என்று தெரியவில்லை. அமெரிக்காவுக்கு எதிராக உலக நாடுகள் ஓரணியில் சேரும் அபாயம் அமெரிக்காவுக்கு ஏற்பட்டுள்ளது. பிரிக்ஸ் கூட்டமைப்பு உலகில் சக்தி வாய்ந்த ஒரு பொருளாதார அமைப்பாக மாறி வருகிறது. Shanghai Cooperation Organisation, SAARC, G twenty போன்ற கூட்டமைப்புகள் அமெரிக்காவின் மோதல் போக்கினால் வரும் காலத்தில் வலுவடையும். ஏற்கனவே டி டாலரைசேஷன் எனப்படும் டாலரின் ஏகாதிபத்தியத்தை குறைக்கும் முயற்சியில் உலகளவில் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது நம் நாடு. அமெரிக்காவின் மோதல் போக்கு நம் நடவடிக்கைகளுக்கு வலு சேர்க்கும். அமெரிக்காவுக்கு எதிராக வருங்காலத்தில் உலகில் ஒரு புதிய பாலிட்டிகோ எக்கனாமிக் ஆக்சஸ், அதாவது அரசியல் பொருளாதார வரிசை உருவாகும். அமெரிக்கா தனித்து விடப்படும். உலகின் மிகப்பெரிய மக்கள் தொகை கொண்ட மிகப்பெரிய சந்தை நாடுகளான சீனாவும் இந்தியாவும் இதில் மிகப்பெரிய பங்கு வகிக்கும். இவை அனைத்தும் அமெரிக்காவுக்கு சவாலாக அமையும். trump தற்போது தனக்குத்தானே போட்டுக் கொண்டுள்ள முடிச்சுகள் அவிழ்க்க முடியாதவையல்ல. டிரம்பின் கடந்த கால நடவடிக்கைகள் சீராக இல்லை. இந்த முறையும் அவர் அறிவித்த புதிய இறக்குமதி வரி கொள்கையில் மாற்றங்கள் நேரலாம். ஆனால் உலக வர்த்தகத்தால் இதனால் ஏற்பட்டுள்ள கொந்தளிப்பு எளிதில் அடங்காது. Damage is already done. உலக வர்த்தகமும் உலக உற்பத்தி கட்டமைப்புகளும் இனி பழைய நிலைக்கு வரப்போவதில்லை. புதிய கூட்டமைப்புகள் தோன்றும், புதிய அணிகள் தோன்றும். இதுவே உலக நாடுகளுக்கு இடையிலான உறவையும் நிர்ணயிக்கும். யார் யாருக்கு நண்பன் பகைவன் என்பதெல்லாம் முற்றிலும் மாறுபடும். உலகம் இனி அமெரிக்காவை நம்பாது. எழுபத்தி ஐந்து வருடங்கள் அவர்களுடைய துணை கண்டம் போல், சேட்டலைட் போல் இருந்த ஐரோப்பிய நாடுகளே இனி அமெரிக்காவை நம்பாது.
இந்த குழப்பமான சூழ்நிலையில் மிக தெளிவான சிந்தனையுடனும் மிகுந்த நம்பிக்கையுடனும் பயணிப்பது ரஷ்யாவும் சீனாவும் நம் நாடும் தான். அதற்காக நமது பிரதமர் Narendra Modi க்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும்.